ஆனால் இந்தியன் பார்ட் ஒன் லாபத்தை தந்தது, இந்தியன் பார்ட் டூ மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இதற்கு காரணம் இந்தியன் டூவில் கமலஹாசனை விட சித்தார்த் அதிக நேரம் நடித்திருந்தது தான் காரணம். எட்டாயிரம் நிர்வாண வீடியோக்கள் படங்கள் எடுத்து அதை துறவிகளிடம் காட்டி மிரட்டியிருக்கிறார். உங்கள் குழந்தையை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், அதை காப்பு அதை பாது பாதுகாப்பதற்கு பணம் வேண்டும் என்று சொல்லி ஒன்பது துறவிகளிடம் நூறு கோடி ரூபாய் மிரட்டி பணம் பிடித்திருக்கிறார் கோல்ஃப் என்ற அழகி. விஜய் தேவரகொண்டா போன்றவர்கள் சிக்ஸ் பேக் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக பல்வேறு ரசாயனம் கலந்த மருந்துகளை சாப்பிட்டதன் விளைவுதான் இப்போது தலைமயிர் கொட்டி போய் விஜய் தேவரகொண்டாவை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிற அளவுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரே பெண் இரண்டு ஆண்களை திருமணம் செய்து கொண்ட திருமண விழா சிம்லாவில் பிரம்மாண்டமாக நடந்தது. சிம்லாவிலே ஒரே பெண் ஒரே நேரத்தில் இரண்டு ஆண்களுக்கு மனைவியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இந்தியன் த்ரீ படத்தின் பஞ்சாயத்து, ரஜினிகாந்த் சமரச பேச்சு வெற்றி. நடிகர் கமலஹாசன் கதாநாயகனாக நடித்து Indian part one, Indian part two ஆகிய படங்கள் வெளியில் வந்தன சங்கர் டைரக்ஷனில். ஆனால் இந்தியன் பார்ட் ஒன் லாபத்தை தந்தது, இந்தியன் பார்ட் டூ மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இதற்கு காரணம் இந்தியன் டூவில் கமலஹாசனை விட சித்தார்த் அதிக நேரம் நடித்திருந்தது தான் காரணம். கமலஹாசனா சித்தார்த்தா கதாநாயகன் என்று சந்தேகம் வந்தது. இதனால் இந்தியன் டூ மிகப்பெரிய வசூல் அடைய முடியாமல் தோல்வியை சந்தித்தது. படம் பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இதனால் படத்தை தயாரித்த லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் அதிர்ச்சியில் மூழ்கினார். இந்த நஷ்டத்தை சரிக்கட்ட இந்தியன் த்ரீ வெளியிடலாம் என்று சங்கர் ஆலோசனை சொன்னார். அதற்கு சில நாட்கள் படப்பிடிப்பு நடத்த வேண்டும், கமலஹாசனிடம் கால்ஷீட் பெற வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டது. கமலஹாசன் இந்தியன் த்ரீ படத்துக்கு கால்ஷீட் கொடுக்காமல் டபாய்த்து வந்தார். இந்த சூழ்நிலையில் கடந்த மாதம் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இயக்குனர் சங்கர் சந்தித்து பேசினார். இந்த இந்தியன் த்ரீ படத்தை எப்படியாவது நீங்கள் கொண்டு வர முயற்சி எடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டார். இதன் காரணமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தயாரிப்பாளர் சுபாஸ்கரன் மற்றும் கதாநாயகன் கமலஹாசன் ஆகியோரை சந்தித்து பேசினார். சந்தித்து பேசியதில் சமரசம் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியன் த்ரீயை நடித்து கொடுக்க சம்மதித்தார் கமலஹாசன். அதே போல தொடர்ந்து அதை தயாரிக்க லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் ஒத்துக்கொண்டார். ஆனால் எப்போது என்பது முடிவாகவில்லை. விரைவில் படப்பிடிப்பு நடந்தால் ஜனவரியில் இந்தியன் த்ரீ வெளியாகலாம் என்று தெரிகிறது. இந்த சமரச பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இயக்குனர் சங்கர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அழகியுடன் உடலுறவு, புத்த மத துறவிகளை மிரட்டி நூறு கோடி சம்பாதித்த அழகி. பாங்காக்கில் கோல்ஃப் என்றொரு அழகி. இவர் புத்த மத துறவிகளுடன் பாலுறவில் ஈடுபட்டார். புத்த மத துறவிகளும் அந்த அழகியின் அழகிலும் செயல்பாட்டிலும் மயங்கினார்கள். ஆனால் இதை அவள் பயன்படுத்தி கிட்டத்தட்ட எட்டாயிரம் நிர்வாண வீடியோக்கள், படங்கள் எடுத்து அதை துறவிகளிடம் காட்டி மிரட்டியிருக்கிறார். உங்கள் குழந்தையை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், அதை காப்பு அதை பாது பாதுகாப்பதற்கு பணம் வேண்டும் என்று சொல்லி ஒன்பது துறவிகளிடம் நூறு கோடி ரூபாய் மிரட்டி பணம் பிடித்திருக்கிறார் கோல்ஃப் என்ற அழகி. இது பாங்காக் அரசை அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனால் உலகெங்கும் உள்ள புத்த மதத்தினர் பாங்காக்கில் வந்து அந்த துறவிகள் மடத்தில்தான் வழிபடுகிறார்கள். ஆனால் துறவிகளே இப்படி காம வெறி பிடித்து அழகியிடம் மயங்கி கிடந்தது பாங்காக் அரசை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. கடந்த ஆண்டு திடீரென்று அந்த துறவிகள் மடத்தில் உள்ள துறவிகள் சங்க தலைவர் திடீரென்று மாயமாய் போனார். அந்த துறவிகள் மடத்தை விட்டு வெளியேறினார். இதுவும் பாங்காக் அரசுக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. துறவிகள் கோல்ஃப் அழகிக்கு பணம் கொடுத்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கோல்ஃப் பெண்ணின் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட நிர்வாண வீடியோக்கள், கைத்துப்பாக்கிகள், மிரட்டல் பேச்சுகளை போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது பாங்காக்கில் புத்தமத துறவிகள் மீது புகார் அளிக்க என்று தனி பிரிவை அமைத்திருக்கிறது. இந்த சம்பவம் தாய்லாந்தில் உள்ள புத்த மத அமைப்பை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. இந்த மடம் தன்னுடைய சட்ட விதிகளை மாற்றி தவறு செய்கிற புத்த மத துறவிகளுக்கு தண்டனை அளிக்க சட்டத்தில் மாற்றம் செய்திருக்கிறது. தாய்லாந்து மன்னர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புத்த மத துறவிகளுக்கு வழங்கப்பட்ட உயர்ந்த கௌரவ பட்டங்களை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இதேபோல் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆடம்பர வாழ்க்கைக்கு லிரா லிராபோல் சுக்போஸ் என்ற மதத்துறவி ஈடுபட்டதாக அவர் மீது புகார் எழுந்ததன் பேரில் விசாரணை நடந்து வருகிறது. நான்கு புத்த மத துறவிகள் போதை மாத்திரைகள் வைத்திருந்ததன் காரணமாக அவர்கள் மடத்திலிருந்து நீக்கப்பட்டது தகவலும் இப்போது வெளியாகி இருக்கிறது. விஜய் தேவரகொண்டாவுக்கு உடல்நலக் குறைவு, தலையில் மொட்டை விழுந்து பாவமாக புகைப்படத்தை வெளியிட்டார் தேவரகொண்டா. அவர் மர்ம காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருப்பதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மூன்று நாட்களாக விஜய் தேவரகொண்டா எடுத்துக்கொண்ட மருந்து மாத்திரைகள் அவருக்கு பலனளிக்கவில்லை. தொடர்ந்து உடல் பலவீனமாயை கொண்டதை தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் விஜய் தேவரகொண்டா. விஜய் தேவரகொண்டா போன்றவர்கள் சிக்ஸ் பேக் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக பல்வேறு ரசாயனம் கலந்த மருந்துகளை சாப்பிட்டதன் விளைவுதான் இப்போது தலைமயிர் கொட்டி போய் விஜய் தேவரகொண்டாவை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிற அளவுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நடிகர் நடிகைகள் தாங்கள் கட்டுக்கோப்பாக வைத்திருப்ப வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பல ரசாயன மாத்திரைகளை சாப்பிடுவது அவர்களுடைய உடல்நிலையை பெரிதும் பாதித்து வருகிறது. சமீபத்திலே ஷாருக் கான் கூட காய்ச்சலால் அவதிப்பட்டார். உடனடியாக அவர் அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டு இப்போது சிகிச்சை பெற்று வருகிறார். ஷாருக் கானும் இதேபோல் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்காக பல்வேறு ரசாயன மாத்திரைகளை சாப்பிட்டதன் விளைவாகத்தான் இப்போது அமெரிக்க மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். ஒரே பெண் இரண்டு ஆண்களை திருமணம் செய்து கொண்ட திருமண விழா சிம்லாவில் பிரம்மாண்டமாக நடந்தது. சிம்லாவிலே ஒரே பெண் ஒரே நேரத்தில் இரண்டு ஆண்களுக்கு மனைவியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் நமது நாட்டை பொறுத்தவரை ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு மேல் ஒருவன் திருமணம் செய்யக்கூடாது, இருதார சட்டம் இருக்கிற நாடு நம் நாடு. ஆனால் இப்படி பகிரங்கமாக சிம்லாவில் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இமாச்சல பிரதேசம் சிராமார் கிராமத்தில் இந்த சம்பவம் அரங்கேறி உள்ளது. இது எங்களுக்கு புதிதல்ல. இந்த கிராமத்தில் காலங்காலமாக நடந்து வருகிறது. பஞ்சபாண்டவர் காலத்தில் பாஞ்சாலி ஐந்து பேருக்கு மனைவியாக இருந்திருக்கிறாள் அல்லவா? அதே போல எங்கள் கிராமத்தில் ஒரே பெண் ஒரே நேரத்தில் இரண்டு ஆண்களை திருமணம் செய்து கொள்ளலாம், அது எங்கள் ஜாதி வழக்கமாகும் என்று சொல்கிறார்கள். இமாச்சல பிரதேசம் சில்லை கிராமத்தை சேர்ந்தவர்கள் பிரதீப் நெகி, கபில் நெகி இருவரும் சகோதரர்கள். இவர்கள் ஒரே பெண்ணை மணந்து கொள்ள திட்டமிட்டார்கள். குன்னூர் கிராமத்தைச் சேர்ந்த சுனிதா சௌகான் என்பவரை இந்த அண்ணன் தம்பிகள் திருமணம் செய்ய திட்டமிட்டனர். இந்த இதையொட்டி பிரம்மாண்டமான ஊர்வலம் நடத்தி இருவரும் ஒரே பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டினார்கள். இது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான நிகழ்வுகளை அறிய King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.